சப்தசுரங்களை கற்படியில் அடக்கிய அடங்கா தமிழன். கும்பகோணம் தாராசுரம் கோயிலில் உள்ள இசைப்படிகள். இந்த கோயிலை கட்டியவர் ராஜராஜ சோழன் மகன் ராஜேந்திர சோழன். கும்பகோணத்தில் இருந்து இரண்டு கிலோமீட்டர் பயணித்தாலே இந்த பிரம்மாண்டமான கோயில் வந்துவிடும். ஏழு படிகளை கொண்டு வடிவமைக்கப்பட்டுள்ள இந்த கலை பொக்கிஷத்தில் மேலே உள்ள படியில் சிறிய கல்லை வைத்து விட்டால் அது ஒவ்வொரு படியாக உருண்டு சரி கம பதனி என்ற சப்த சுரங்களை எழுப்பும். ஒவ்வொரு படியிலும் ஒவ்வொரு சுரங்களை இது இசைக்கும். இதன் அருமைகளை அறியாத சிலர் இதன் மீது பெரிய பெரிய கற்களை போட்டு சோதித்ததால் இது சேதமடைய துவங்கியது. அதனால் இப்பொழுது இந்த படிகளை சுற்றி இரும்பு வேலி அமைத்து பூட்டப்பட்டுள்ளது. உள்ளே சென்று இதன் அருகில் புகைப்படம் எடுக்க மட்டும் இப்பொழுது அனுமதி அளிக்கப்படுகிறது. இதன் இசையை கேட்க விரும்புவோர் கோயில் நிர்வாகத்திடம் அனுமதி பெற்றால் மட்டுமே அவர்கள் இசைத்து காண்பிக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை அறிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.